திருச்சிற்றம்பலம். திருவாசகம். அனுபோக சுத்தி. மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின்கழல் கூட ஊனார் புழுக்கூடிடுங் காத்துங் கிருப்பதானேன் உடையானே. இதன் பொருள், மான் போன்ற பார்வையுடையவளாகிய உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டவனே, இவ்வுலகில் வந்து என்னை ஆட்கொண்டு அருளினாயே. தேன் போன்றவனே, அமுதமே, கரும்பின் சுவை போன்றவனே, சிவனே, தெற்கேயுள்ள தில்லை நகருக்கு இறைவனே, முதல்வனே, உந்தன் திருவடி பங்கினை உணர்ந்தோர் எல்லாம் உன் திருவடியை வந்து சேர்ந்தனரே. நானோ மாமிசம் பொருந்திய புழு நிறைந்த கூடாகிய இவ்வுடம்பை பாதுகாத்து இவ்வுலகிலேயே இருந்து விட்டேனே. திருச்சிற்றம்பலம்.